நல்ல பெரிய விஷயம் சார். எல்லாம் எங்க திருச்செங்கோடு, ஈரோடு,
பெரிய ஆள் நீ கூப்பிட்ட எனக்கு.
கூட எடுக்கணும்.
யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல. திருப்பி தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி நான் தான் கூப்பிட்டு வந்தேன். அதுக்கும் 1500 ரூபா பணம்
இப்போ ஜிஹெச்சில் நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல வைத்தியம் பார்க்குறாங்கல்ல. நாங்கள் முதலமைச்சர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிவாரணம்
முன்னாடி வாங்கய்யா.
ஏறி மிதிப்பட்டதில் தான் இந்த
காலு அசைக்க முடியலைங்க சார். கால் ஊனி நடக்க முடியல. நேராக கழுத்தில்
ஏங்க இந்தாங்க, உங்க இதை வாங்குங்க.
காலையில் சாப்பிட்டா வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்கா இல்லை அது நார்மலாக இருக்கா?
நான் கொஞ்சம் வைடு, நான் வைடு வரைக்கும்.
பால் மட்டும் தான். இந்த இடத்துல வீக்கம் இருக்கு. எக்ஸ்ரே இல்லை, எக்ஸ்ரே எடுத்துருக்கேன். 3 மணிக்கு.
இருங்க இருங்க, மாறிடும்.
முன்னாடி முன்னாடி போகாத.
சரிங்களா? உங்களுக்கு திமுக சார்பில் நாங்கள் உங்களுக்கு 25,000 பணம் கொடுக்குறோம். ஆமாம், நீங்கள் எந்த தேவை பார்த்துக்கோங்க. வேறு என்ன உதவினாலும் கூப்பிடுங்க. மேடம், நேற்று அந்த கூட்ட நெரிசலில் நமது நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மனோஜ்குமார், எழிலரசி, சந்தோஷ், ஆறுமுகங்கிறவங்க 4 பேரும் அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. அதில் வந்து மனோஜ்குமாருங்கிறவர் சேலத்தில் நியூரோ ஃபவுண்டேஷன் இருக்கிறாரு, மனோ கேஎம்சிஹெச்சில் இருக்கிறார். எழிலரசிங்கிறவங்க நியூரோ ஃபவுண்டேஷனில் இருக்கிறாங்க. சந்தோஷங்கிறவர் கொம்மாரபாளையத்தை சேர்ந்தவர், ஈரோட்டில் சுதா ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அன்புங்கிறவர், ஆறுமுகங்கிறவர் நம்ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. இவங்க 4 பேரும் இப்போ தீவிர சிகிச்சையில் இருக்கிறனால அவங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த மருத்துவ உதவி, நிவாரண உதவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க.
நேற்றைய தினம் நாமக்கல்லில் நடிகர் விஜய் வந்தபோது அவரை காண சென்றவர்கள் அந்த கூட்ட நெரிசலின் காரணமாக ஏறத்தாழ நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் ஒரு 4 பேரை தவிர மீதி அனைவரும் மருத்துவ ஆலோசனை பெற்று வீடு திரும்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய அளவிலே எந்த விதமான காயங்களோ அல்லது சேதங்களோ அவர்களுக்கு ஏற்படவில்லை. அவர்களெல்லாம் நல்ல முறையாக வீடு திரும்பியிருக்கிறார்கள். இதில் 4 பேர் தற்போது தீவிர அவசர சிகிச்சை பிரிவிலே இருக்கிறார்கள். புதுச்சத்திரம் பகுதியை சேர்ந்த எழிலரசி என்பவர் சேலத்திலே இருக்கக்கூடிய நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சையிலே அவர் இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அந்த மனோஜ்குமார் என்பவர் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய KMCH மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக ஆறுமுகம் என்பவர் நாமக்கல்லிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். அடுத்ததாக சந்தோஷ் என்பவர் ஈரோடு சுதா மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கிறார்கள். இந்த நாமக்கல் மாவட்டத்திலே ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசலிலே மூச்சு திணறல் ஏற்பட்டு இப்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கக்கூடிய இந்த 4 பேருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிற அந்த நிவாரண உதவிகளை பெற்று இங்கே வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து, நமது நாமக்கல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் பல்வேறு மருத்துவமனைகளில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த தகவல்களை, அந்த மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலே வழங்கியிருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அது அரசாங்கத்திற்கு அனுப்பி இப்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த 4 பேருக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த நிவாரண உதவிகளை பெற்றுத் தருவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த 4 பேருத்தையும் நான் சேலத்திலே நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எழிலரசி அவர்களை சந்தித்து காலையிலே உடல் நலத்தை விசாரித்தேன். அவருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட அளவிலே அந்த தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் அதே போன்று KMCH மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களும் ஈரோட்டிலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவரும் இங்கே நாமக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆறுமுகம், சந்தோஷ் போன்றவர்களும் அவர்களும் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர்களுக்கு உயர்தரமான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின்படி அவர்களுக்கு அந்த உயர்தரமான சிகிச்சை இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது.